ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருமே இந்த பாம்பை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது என்ன பாம்புனா common krait. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன், highly venomous snakes. நம்ம நல்ல பாம்பு கண்ணாடி விரியனோட 10 மடங்கு விஷம் உள்ள பாம்பு. ஆனால் இந்த பாம்புங்களில் பகலில் பார்க்கவே முடியாது, நைட்டில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உணவு தேடி வெளியே வரும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி உணவு தேடி வெளியே வர சொல்ல தான் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் ரோட்டில் நின்றுட்டு இருந்தோம். அந்த டைம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே கிடையாது. நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது அவர் காலில் வந்து ஏதோ சில்னஸை ஃபீல் பண்ணி டார்ச் அடித்து பார்க்க சொல்ல இந்த பாம்பு தான் இருந்தது. கால் மேலே இருந்து நானே கொஞ்ச நேரத்தில் ஸ்டன் ஆகிட்டேன். உடனே பார்த்தீங்கன்னா வாலாஜா ஜிஹெச் போய் அட்மிட் ஆகிடும். ஏன்னா இந்த பாம்புங்கள்லாம் கடிச்சா கொசு கடிக்கிற ஃபீல் தான் இருக்கும், எந்த ஒரு பெயின் எதுவுமே இருக்காது. நாங்கள் பயந்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிட்டோம். நல்ல விஷயமா என்னென்னா அவர் அந்த பாம்பு கடிக்கலை. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய பேர் இந்த பாம்பு கடியால் வந்திருந்தாங்க. அவங்க நைட்டு தூங்க சொல்ல வீட்டுக்குள்ளே பெட்டுக்குள்ளெலாம் வந்து கடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன கேப்பு ஹோல்ஸ் இருந்தால் எல்லாத்தையும் அடைச்சி வைங்க. இந்த வெளியே படுக்கிறவங்களாம் தயவு செஞ்சு இந்த கயிறு கட்டில் படுங்க. இந்த வெயில் காலம் அப்படின்றதால வெளியே வந்து பாய் போட்டு படுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப டேஞ்சர் கூட. நைட்டில் வெளியே போக சொல்ல உங்கள் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, டார்ச் லைட் எடுத்துன்னு போங்க.